நத்தால் வாழ்த்துக்கள். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு கதைக்க வந்தேன்டா ரொம்ப நாள் வரல முன்னூறு பக்கம். என்ன சொன்னால் எனக்கு சுகம் இல்லை. இப்போ நல்ல மாண்டவன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த கொரோனாவுக்கு ஆகையும் எல்லாரும் பயப்படுறீங்க. ஆனால் இங்கே எங்களுக்கெல்லாம் கொரோனா வந்து நாங்கள் சுகமாக இருக்கோம். ஆனால் அப்படியா கொரோனாவுக்கு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கொரோனாவுக்கு எங்களை நாட்டு மருந்துக்கு எங்களுக்கு கை கொடுக்குமென்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. என்று சொன்னால் கொரோனா வந்து யாருக்காவது கொரோனா வந்தால் அதுக்குரிய நாட்டு மருந்துகள் எல்லாரும் இப்போ சொல்லி கொண்டிருக்க உண்மையான மருந்துகள் அதெல்லாம் பாவிக்கலாம். சுடு தண்ணி ஆவி பிடிக்கிறது, தேசியில் மற்றது தேசிக்காய் வெட்டி போட்டு ஆவி பிடிக்கிறது, இதெல்லாம் நல்லா. என் வீட்டையும் கொரோனா வந்து நான் அது நார்மலாக 14 நாளில் சுகம் வந்திருக்கு. 4 நாளுக்குள்ளே கொரோனா வந்து தொண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய அதை அந்த சளியை வெளியே எடுத்துட்டால் நுரையீரலுக்கு போகாமல் அதிலிருந்து விடுதலை கிடைக்கும் நான் நம்புகிறேன். எனக்கு அதிலிருந்து விடுதலை கிடைச்சிருக்கு, உங்களுக்கு சொல்ல இல்லாது. என்ன காரணம்னா துணிவு வேணும். பயந்தால் எந்த நோயும் எங்களை தாக்கும். துணிவு இருந்தால் எந்த நோயிலையும் நாங்கள் பாதிக்கப்பட மாட்டோம். துணிவு தான் துணை. அது மட்டும் இல்லை, கட்டாயம் வேண்டிய கதைக்கு வந்து அது இல்லை, வேற ஒன்று. இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கான ஒரு பதிவு இது. கிறிஸ்தவ மக்கள் நீங்கள் ஒட்டுமொத்தத்தில் ரோம கத்தோலிக்கா இருக்குங்க, சபையாக இருங்க, நொன்னு அரிசி ஆர்சி எனக்கு தெரியாது. கிறிஸ்தவத்தில் நிறைய பிரிவுகள் இருக்குது, எனக்கு தெரியாது. நான் ஒரு கிறிஸ்தவன். கிறிஸ்தவத்தில் எத்தனை பிரிவுகள் இருக்குன்றது எனக்கு தெரியாது. ஆனப்படியாக தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் வந்து கிறிஸ்தவ மதத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் வரவேற்கிறேன், அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்களோட நீதிகளுக்கு நீங்கள் தலை குனிஞ்சிட்டு தெரியாத மாதிரி ஒதுங்கி போகிறத என்னால் ஏற்றுக்கொள்ள இயலாது. நீங்கள் கிறிஸ்தவனாக இருந்தால் இயேசு தான் சொன்னார், வலது கணத்தில் அரைஞ்ச இடது கணத்தில் காட்ட சொல்லி. ஆனால் மனிதர்களாகிய நாங்கள் கொஞ்சம் ரோஷம் இருக்கணும், எங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரணும். இல்லைன்னா நாங்கள் மனிதர்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் மதத்தை பற்றி போதிக்கவும் கூடாது, ஜேசுநாதரை இன்னொருக்கா வந்து போதிக்கணும். நீங்கள் மதத்தை பற்றி மக்கள் மத்தியில் போதிக்கிறதா இருந்தால் நீங்கள் மக்களை சரியான வழியில் வழிபடுத்தணும். என்னென்னு சொன்னால் இப்போ இஸ்லாத்து சகோதரங்களை எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மரணங்கள் அடக்கம் செய்யணும்னு சொல்லி அவங்க போராடுறாங்க, பற்ற வைக்கக்கூடாது. அதே மாதிரி கிறிஸ்தவ மதத்திலே இருக்குது இறந்த உடல்களை பற்ற வைக்க இயலாது, அதுகளை அடக்கம் செய்யணும் மட்டும் தான் இருக்குது. பற்ற வைக்க சொல்லி கிறிஸ்தவ மாத்திரம் எங்கேயும் இல்லை. ஆனபடியாக நீங்கள் இஸ்லாத் சகோதரர் மாதிரி உங்களோட எத்தனை கிறிஸ்தவர்கள பற்ற வச்சிருக்கு, பார்க்கக்கூட வேதனையாக இருக்குது. அதுக்காக வேண்டி நீங்கள் இஸ்லாத் மக்களோட சேர்ந்து அல்லது தனிமையில சரி, அதுக்காக நீங்களும் கட்டாயமாக அரசாங்கத்தோட இது சம்மந்தமாக நீங்களும் உங்களோட கருத்துக்களை முன்வைக்கணும். உங்களோட மத சுதந்திரம் இதை நீங்கள் ஒரு நாளும் கைவிட இயலாது, கைவிட்டு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு தேசத்துலேயும் ஒவ்வொரு மத சுதந்திரம் இருக்குது எல்லாருக்கும். இப்போ இந்த நாட்டில் ஜெயிலில் கூட மத சுதந்திரம் இருக்குது. நீங்கள் ஜெயிலுக்கு போனால் கூட அங்கே உங்களுக்கு முஸ்லீம்ண்டா அந்த முஸ்லீம் ஏற்ற சாப்பாடு தான், இந்துண்டா இந்துக்கு ஏற்ற சாப்பாடு தான், கிறிஸ்டியன்டா கிறிஸ்டியனுக்கு ஏற்ற சாப்பாடு தான். அங்கேயே அந்த மத சுதந்திரம் இருக்கக்கூட ஃப்ரீயாக வாழ்கிற உங்களுக்கு அதை விடையும் கூட உங்களோட மத சுதந்திரம் இருக்கணும். அதை நான் கட்டாயம் வன்மையாக மத சுதந்திரத்தில் யாரும் நசுக்க இயலாது. இப்போ உலகத்திலேயே சைனாவும் இலங்கை மட்டும்தான் சவங்கள் எரிக்கிறது என்று சொல்லி மோகனில் பார்க்குறேன், செய்திகளில் கேட்குறேன். மற்றபடி இந்த நாட்டுகளெல்லாம் அப்படி இல்லை, கொரோனா வந்து அடக்கம் செய்கிறாங்க. ஆனபடியாக இலங்கையில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் நீங்கள் இவ்வளோ காலம் நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்து ஓர் அணி திரண்டு எத்தனை ஃபாதர்ஸ்மார், எத்தனை பாஸ்டர்ஸ்மார், எத்தனை போதகர்மார், பெந்தகோஸ்த் சபை ஆக்கள் உங்களை எல்லாம் பற்ற வைக்க சொல்லி இல்லை, எல்லாரும் சேர்ந்து நீங்கள் அரசாங்கத்துக்கு என்ன அழுத்தம் கொடுத்தீங்க என்றது தான் முதல் கேள்வி. ஒரே குனிய குனிய குற்றோனும் அடையன், குட்ட குட்ட குனிரோனும் அடையன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழாதீங்க. நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் நீங்கள் இஸ்லாத்தோடையும் கூட இருக்கிறீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன் இலங்கை தேசத்தில். ஆனால் இப்போ நிறைய கிறிஸ்தவ சகோதரர்களோட சவங்களும் பற்ற வச்சிருக்கு. அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல நண்பர் ஒரு அம்மாவும் பற்ற வைக்கப்பட்டிருக்காங்க. அதனால் எனக்கு கவலை. அதனால தயவு செய்து சொல்கிறேன், இதுகளுக்கு சம்மந்தமாக அழுத்தம் கொடுக்கணும், பற்ற வைக்க இயலாது. ஆனால் வேதத்தில் இன்னொன்று தெளிவாக இருக்குது, ஒரு நாட்டினுடைய சட்டத்தை மதிக்க சொல்லி, அது நாங்கள் கட்டாயம் மதிக்கணும். ஆனால் அந்த சட்டம் உலகம் எல்லாம் இல்லை, இல்லாத ஒரு சட்டத்தை அந்த நாட்டை நாங்கள் மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தில் அந்த சட்டம் இருந்தால் இலங்கையிலே நாங்கள் அந்த சட்டத்தை கட்டாயம் மதிக்கத்தான் வேணும். அந்த சட்டத்துக்கு நாங்கள் தலை வணங்க வேணும். ஒரு ராஜ்யத்துக்கு நீதிக்கு நாங்கள் கட்டாயம் அதுக்கேற்ற மாதிரி தான் வாழணும். இது வந்து ஒரு இன ரீதியான பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் இங்கேருந்து பார்க்கக்கூட எங்களுக்கு கவலை அளிக்குது. ஆனபடியாக இந்த பிரச்சனைக்கு தெளிவான தீர்வு மக்களாகிய உங்களால் மட்டும்தான் ஏழு மொழியோ, இல்லாட்டி நீங்கள் ஒவ்வொருத்தரும் பிரிஞ்சிருந்து உங்களால் இதுக்கு தீர்வு எடுக்கலாம்ன்றதை கனவுல கூட நினைக்க வேணாம். நீங்கள் முதல் ஒற்றுமையாகணும். தமிழ் முஸ்லீம் என்ற வேறுபாடு இருக்கக்கூடாது. அது மட்டுமில்லை, பெரும்பான்மை மக்கள்லேயும் 75% நல்ல மக்கள் இருக்காங்க. 25% இனத்துவேஷமான ஆட்கள் இருந்தாலும் 75% நல்ல மனித நேயம் உள்ளவங்க இருக்கிறாங்க. அதை நாங்கள் மறக்க முடியாது இந்த இடத்துல, அதையும் சொல்லணும். நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா, நீங்கள் சிறுபான்மை மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் பெரும்பான்மை மக்களும் உங்களோட நீதிக்கு கட்டாயம் வலு சேர்ப்பாங்க, உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்களே இஸ்லாமும் தமிழும் ஒற்றுமையாக இல்லாத நேரத்தில் பெரும்பான்மை மக்கள் எப்படி உங்களுக்கு உதவி செய்வாங்க? நீங்கள் ரெண்டு பேரும் கதைக்கிற தமிழ், அந்த தமிழை கதைச்சு கொண்டு ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறீங்க. ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். இது கட்டாயம் தேவை இந்த நேரத்தில். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. நீங்கள் அடுத்தது இனி வரும் காலங்களில் நீங்கள் சில சபைகளுக்கான இது அந்த பாஸ்டரை பற்றி இந்த பாஸ்டர் குறை கதைக்கிறது, அந்த சபைக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்குறது, இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து உங்களோட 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 வேலையில் ஒழுங்காக செஞ்சு உங்களோட உங்களோட உரிமையில பெறுறதுக்கு வழியை செய்யுங்க. விட்டு போட்டு உங்களோட குடும்ப பிரச்சனைகள் மத்தியில் வெளியிலேருந்து பார்க்கக்கூடாது. இப்போ எடுத்துக்கொண்டா வெருகல் பிரதேசத்தை எடுத்துக்கொண்டா எனக்கே வெக்கமாக இருக்குது. வெருகல் பிரதேசத்தில் 108ஆக பிரிஞ்சிருக்கு சபைகள். ஒவ்வொரு சபையும் ஒவ்வொரு கோணத்துல இருந்து வேலை செய்கிறீங்க, அது வெக்கமாக இருக்குது. உங்களோட ஒற்றுமையை பார்க்கக்கூட இங்கேருந்து தூரம் இருந்து பார்க்கக்கூட எங்களுக்கு விளங்குது உங்களோட ஒற்றுமையை. நீங்கள் வந்து கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல எனக்கு வெக்கமாக இருக்குது. நான் ஒரு கிறிஸ்டியனாக இருந்து எனக்கு வெக்கமாக இருக்குது. வெருகல் பிரதேசத்தில் ஒவ்வொரு போதகர்மாரும் இந்த என்ன அக்கறைக்கு இக்கரை பச்சை என்ன மாதிரி ஒவ்வொருத்தன் இந்த பெட்டி கடை வைக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சேச்சை வச்சுக்கொண்டு ஒவ்வொருத்தனும் குழம்பி அடிக்கிறீங்க. அது எங்களுக்கு தெரியுது, மக்கள் சொல்கிறாங்க. வெக்கமாக இருக்குது. நீங்கள் ஒன்று திருந்தி கடவுள பணியை செய்கிறேன்னா நேர்மையாக செய்யுங்க. இல்லைண்டா நீங்கள் பழையபடி உங்களோட உங்களோட வியாபாரங்களை செய்யுங்க. இது மிச்சம் நல்ல மட்டும் நான் எதிர்பார்க்குறேன். விட்டு போட்டு மதத்தையும் கொண்டாந்து வியாபாரத்துக்குள்ளே சேர்க்காதீங்க, வெக்கமாக இருக்குது. திரும்பி திரும்பி சொல்கிறேன், நீங்கள் மதத்தை வியாபாரம் செய்யாதீங்க. இந்த கிறிஸ்மஸ் நாளில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், கோபமாக சொல்கிறேன், இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விற்காதீங்க. இயேசுவை சிலுவையில் விற்றாங்க, இப்போ சிலுவையை நீங்கள் விற்க வெளிக்கிடாதீங்க. தயவு செய்து சொல்கிறேன். நான் கதைச்சது சிலருக்கு பட்டிருந்தா தெரியும், படாதாக்களுக்கு சொல்லி விளங்காது. ஒரு கடவுள இது ஒரு பாதரை பற்றி எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒரு பாதரை 8 வருஷம் படித்து தான் பாதர் ஆகிறார். அதே மாதிரி ஒரு போதகரண்டா ஒரு 8-7 வருஷம் படித்து தான் அவர் போதகர் ஆகிறார். சும்மா மரக்கறி வித்தவனெல்லாம் போதகராக இயலாது. அவன் ஒரு அளவுக்கு படிச்சிருக்கணும், அறிவு இருக்கணும். அறிவு இருந்தால் தான் போதகர் ஆகலாம். சும்மா எடுத்தவனெல்லாம் நான் பாஸ்டர், நான் போதகர், நான் ஊழியக்காரன் சும்மா மக்களை ஏமாத்தாதீங்க, அது பாவம். தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் இதுக்கெல்லாம் கடவுள்கிட்ட கணக்கு ஒப்புவிக்கணும். ஆனப்படியால் இன்னும் இன்னும் தேவையில்லாத வேலை செய்யாமல் மக்கள் மத்தியில் தெளிவாக நேர்மையாக ஊழியம் செய்யுங்க. இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இனி வரும் காலத்தில் இலங்கை தேசத்தில் என்னுடைய பதவி ஜனவரிக்கு பிறகு, புது வருஷத்துக்கு பிறகு தொடரும். இந்த கொஞ்ச நாள் சுகம் இல்லாமல் இருந்தேன், கொஞ்சம் விஷயம் கூட. நான் ஜனவரிக்கு பிறகு நல்ல ஃப்ரீயாக இருப்பேன், தொடரும். ஆனால் இந்த பதிவு பார்த்து சில மனிதர்கள் உங்களோட நேர்மை, உங்களோட அநீதி, உங்களோட பொய், ஃப்ராடு எல்லாம் வெளியில் வரும். வரக்கூட நீங்கள் எல்லாரும் யோசிப்பீங்க. நான் சொல்கிறேனே, இந்த உலகத்தில் வாழ்கிற காலத்தில் யாருக்கும் நான் பயம் இல்லை. நான் பயம் உண்மைக்கும் நேர்மைக்கும் உண்மையான அன்புக்கும் மட்டும்தான் பயம். இந்த போக்கணங்கட்ட வேலை செய்கிற எவனுக்கும் பயம் இல்லை. யாராக இருந்தாலும் சரி, பெரியவன் சின்னவன் அவன் எந்த ராஜாவாக இருந்தாலும் நான் பயம் இல்லை. அதை தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, பாய், நன்றி.